Hi hello guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிஸ்ட்ரி ஆஃப் அண்டார்டிகா. பல நூறு ஆண்டுகளாக மனிதர்களுக்கு எட்டாத மற்றும் உலகின் ஏழாவது கண்டமான அண்டார்டிகாவில் மறைந்திருக்கும் மர்மமான விஷயங்கள் நிறையவே இருக்குங்க. நீர்வீழ்ச்சிகள், மர்ம விலங்குகள், நிலத்தடி ஏரிகள், பனியின் கீழ் புதைந்த நகரங்கள், இது போன்ற பல கட்டுக்கதைகளும் பல மர்மங்களும் கொண்டிருக்கும் இந்த அண்டார்டிகாவில் மறைந்திருக்கும் பக்கத்தையும், இங்கே வெப்பநிலை 19 டிகிரி செல்சியஸ் வரை செல்வதால் மனிதர்கள் வசிக்காத இடமாகவும், இதனுடன் இங்கே மணிக்கு சுமார் 300 கிலோமீட்டர் வேகத்தில் பனிப்புயலும், அண்டார்டிகாவின் உலகின் வறண்ட கண்டமாகவும், இங்கே 50 மில்லிமீட்டர் மழை மட்டுமே பெய்யும். இதையெல்லாம் மீறி கடந்த 100 ஆண்டுகளாக பல நாடுகள் அண்டார்டிகாவை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செஞ்சுட்டு வராங்க. அண்டார்டிகாவின் வரைபடத்தை நீங்கள் பார்த்தா ஒரு பகுதி பிரான்ஸ் கூறுகிறது, இன்னொரு பகுதி நார்வே உரிமை கொண்டாடுகிறது, இன்னொரு பக்கம் ஆஸ்திரேலியா கேட்குது. இது போல பிரிட்டன், சிலி, அர்ஜென்டினா, நியூசிலாந்து அண்டார்டிகாவில் சில பகுதிகளை உரிமை கோராங்க. ஆனா இதுக்கு என்ன காரணம்? இதில் மறைந்திருக்கும் மர்மம்தான் என்ன? உலகின் வல்லரசுகள் அதை கட்டுப்படுத்த விரும்பும் பனிக்கட்டியின் கீழ் என்ன இருக்கிறது? இன்று நாம் அண்டார்டிகாவின் சில மர்மமான பகுதிகளை தான் என்னன்னு பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் அண்டார்டிகாவில் உண்மையில் யார் கண்டுபிடித்தார்? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புது வீவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணிடுங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கரெக்ட் டைமில் நோட்டிஃபையாக வரும். நம்ம வாட்ஸ்அப்பில் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உலகின் வல்லரசுகளுக்கு தெரிந்த இந்த பனிக்கட்டிக்கு அடியில் என்ன ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன? அதனால்தான் அவர்கள் அதை கட்டுப்படுத்த விரும்புகிறார்களா? ரஷ்யர்கள் இங்கு முதலில் காலடி வைத்தார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அண்டார்டிகாவை கிரேக்க தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே குறிப்பிட்டார். பூமி உருண்டையானது என்றும் வட மற்றும் தென் துருவங்கள் ஒன்றையொன்று பிரதிபலிப்பதாகவும் அவர் கூறிய போது 2021ஆம் ஆண்டு நியூசிலாந்தில் ராயல் சொசைட்டியின் ஆய்வறிக்கை வெளியிட்டது. அதில் ஆஸ்திரேலியாவுக்கு அருகில் உள்ள பாலினேசியன் தீவுகளில் வாழும் மவோரி மக்கள் என்றும் கூறப்பட்டது. 7ஆம் நூற்றாண்டில் அண்டார்டிகாவை அடைந்த முதல் மனிதர்கள் அநேகமாக இருக்கலாம். ஏனெனில் அவர்களின் பழைய கதைகளில் அப்படிப்பட்ட நாய்ஸ் ஒருவர் நிலத்தின் தெற்கு பகுதியில் இருக்கும் பனிக்கண்டம் பற்றிய குறிப்புகள் உள்ளது. பதிவு செய்யப்பட்ட அனைத்து வரலாற்றிலும் பிரிட்டிஷ் அதிகாரி ஜேம்ஸ் குக் அண்டார்டிகாவை வட்டத்தை கடந்து அண்டார்டிகாவை அடைந்த முதல் ஐரோப்பியர் ஆவார். ஆனால் அவர் அண்டார்டிகாவிலிருந்து 130 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தபோது அவர் அண்டார்டிகாவை பார்க்க முடியவில்லை.
ஆனால் அதை தண்ணீரில் பார்க்க முடியும் என்பதால் அவர் தனது வடிவத்தை பின்னால் வளைத்தார். மிதக்கும் பனிப்பாறைகள் கண்டிப்பாக தெரியும் மற்றும் கடலின் நிலை கப்பலை முன்னோக்கி கொண்டு செல்வது மிகவும் ஆபத்தானது. அதனால்தான் இந்த திடீர் கண்டத்தை அடைவது மிகவும் ஆபத்தானது என்று ஜேம்ஸ் குழு கூறியது. அதனால்தான் இங்க எந்த மனிதனும் வருவதில்லை. கேப்டன் குக்கிற்கு பிறகு பலர் அண்டார்டிகாவை கண்டுபிடிக்க முயன்றனர். ஆனால் அவர்களால் வெற்றி பெற முடியல. 5ஆம் நூற்றாண்டில் வருகையுடன் பொருளாதார மேலாதிக்கம்னால நாடுகளிடையே போட்டிகள் தொடங்கியது. உலகம் இப்போது ஒரு புதிய உலக ஒழுங்கை நோக்கி நகர்ந்து வந்தது. வளங்களும் புதிய வர்த்தக வழிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. பல தொழில்கள் தெரிந்தன. ஒவ்வொரு நாடும் வரவிருக்கும் புதிய நூற்றாண்டின் ஒரு வல்லரசாக மாற விரும்பின. அதனால்தான் ஆய்வுகள் முழுவீச்சில் இருந்தன. அத்தகைய சூழ்நிலைகளில் 1819 ரஷ்ய பேரரசு உலகம் முழுவதும் பயணம் செய்து புதிய நாடுகளையும் கண்டங்களையும் கண்டறியவும் பணி வழங்கப்பட்டது. 1820ஆம் ஆண்டில் கேப்டன் கோவின் கணிப்பு தவறானது என்பதை ஃபேவின் நிரூபித்தார். மேலும் தெற்கு பெருங்கடலை அடைந்த பிறகு அண்டார்டிகாவை மிக நெருக்கமாக பார்த்தார். அவர் அண்டார்டிகாவில் காலடி எடுத்து வைக்காவிட்டாலும் நவீன வரலாற்றில் அறிவு அவருக்கு இருந்தது. அண்டார்டிகாவை கண்ட முதல் மனிதர் என கூறப்படுகிறது. பின்னர் 1900களில் மற்றும் 1920 இடையில் பல ஆய்வாளர்கள் அண்டார்டிகாவிற்கு திரும்பினர். பிரிட்டிஷ் ஆய்வாளர் ராபர்ட் பல்கன்ஸ்கோர் 1911 தனது குழுவுடன் அண்டார்டிகாவில் தரையிறங்கி சுமார் 400 மைல்களுக்கு முன்னால் சென்றார். ஆனால் மோசமான வானிலை மற்றும் பசி காரணமாக அவர் திரும்ப வேண்டியதா இருந்துச்சு. இந்த திரும்பும் பயணம் மிகவும் பயங்கரமானது. ஸ்காட் மற்றும் அவரது குழு கடுமையான குளிர்காலம் மற்றும் பனிப்புயலில் சிக்கி அவர்கள் அனைவரும் இறந்தனர். முதல் உலகப் போருக்கு பிறகு பல நாடுகள் தங்கள் குழுக்களை இங்கே அனுப்பி இந்த கண்டத்தை உரிமை கொண்டாட முயன்றன. 1939 ஹிட்லரின் உத்தரவின் பேரில் ஜெர்மன் விமானப்படையும் இங்கு நாஜி கொடிகளை நிறுவியது. அதனால் இந்த பகுதி நாஜி ஜெர்மனியின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக சொல்லப்படுது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு பல நாடுகள் தங்கள் ஆராய்ச்சி நிலையங்களை இங்கே அமைத்தன. இங்கிருந்து மீண்டும் அண்டார்டிகாவை பற்றி மர்மமான கண்டுபிடிப்புகள் நடக்க தொடங்கியது. முதல் மற்றும் மிகப்பெரிய மர்மமான கண்டுபிடிப்பு என்னன்னா பாத்தீங்கன்னா, ஒரு காலத்தில் அண்டார்டிகா பனியால் மூடப்பட்டிருக்கவில்லை, ஆனால் அடர்ந்த காடுகளை கொண்டிருந்தது. லண்டனில் ஒரு கல்லூரியின் விஞ்ஞானிகள் கூற்றுப்படி அவர்கள் இங்கு புதைப்படிவ மரங்களை கண்டுபிடித்தனர். இது சுமார் 19 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அண்டார்டிகா ஒரு சூடான கண்டமாக இருந்தது. அங்கு அடர்ந்த காடுகளும் இருந்தன. இதை தவிர இங்கே இப்படி ஒன்று வைத்திருக்கிறார்கள். வெப்பமான பகுதியில் மட்டுமே காணப்படும் பூச்சிகளின் புதைப்படிவங்களும் காணப்பட்டது. அண்டார்டிகா பற்றி இரண்டாவது பெரிய மற்றும் மர்மமான கண்டுபிடிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 கிலோமீட்டர் பனியின் கீழ் 400 ஏரிகள் உள்ளன. அவை அவற்றின் சொந்த சுற்றுச்சூழல் அமைப்பை கொண்டுள்ளது. இந்த பெரிய சிலந்திகள் மற்றும் கடல் குதிரைகள் போன்ற உலகின் வேறெங்கும் இல்லாத கடல் விலங்குகள் அங்கு உள்ளது. ஏரி மீன் இது பனிக்கு அடியில் வேறு உலகம். அதே போல பல வருடங்களாக பல ஆய்வாளர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியது. பல ஆய்வாளர்களை குழப்பத்தில் ஆழ்த்திய மற்றொரு விஷயம் பனியிலிருந்து பள்ளத்தாக்கில் இந்த நீர்வீழ்ச்சிகளின் காட்சி. ஆனால் சமீபத்தில் விஞ்ஞானிகள் இந்த நீர்வீழ்ச்சியின் சிவப்பு நிறம் காரணமாக இருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். இந்த காட்சிக்கான தண்ணீர் உப்பு மிகுந்த ஏரியில் இருந்து வந்தது. ஏரியின் மீது இப்போது பல நூறு அடி பனிப்பொழிவு உள்ளது. 3 மற்றும் அது ஏரியின் வளிமண்டலத்தில் இருந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீரில் இருந்து சத்து அதிகம் உள்ளது. அதனால்தான் இந்த தண்ணீர் கண்ணாடிகளுக்குள் வரும்போது ஆக்சிஜன் மற்றும் சூரிய ஒளியின் காரணமாக தண்ணீரில் இருக்கும் இரும்பு ஆக்சிஜனேற்றப்பட்டு அதன் ஆக்சைடு உருவாகிறது. இது நிறுவனத்தின் அதே நிறமாக மாறும். அண்டார்டிகாவை பற்றிய மூன்றாவது பெரிய மர்மம் மற்றும் சதி இந்த பனிக்கட்டியின் கீழ் ஒரு பண்டைய நாகரிகம் உள்ளது. ஏலியன்கள் விண்வெளி கப்பல்கள் இங்கு காணப்பட்டதாக பலர் கூறியுள்ளனர். 2016இல் கூகுள் எர்த்தில் அண்டார்டிகாவின் பல அசாதாரண நடவடிக்கைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சுற்றுலா பயணிகள் அவர்களை ஏலியன் UFS என்று அழைக்கும் போது பல அரசியல் வல்லுநர்கள் இவை அண்டார்டிகாவில் அவர்கள் செய்யும் அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளின் ரகசிய விமான நடவடிக்கைகள் என்று நம்புகிறார்கள். இங்கேதான் அண்டார்டிகாவின் மறைக்கப்பட்ட அரசியல் முன்னணி வருகிறது. இது மிகவும் சிலருக்கு தெரியும். மற்ற புவிசார் அரசியல் பிரச்சனைகளில் உலகின் பிற பகுதிகள் பிஸியாக இருக்கும் இடத்தில் அதே நேரத்தில் அமெரிக்கா, சீனா மற்றும் சோவியத் யூனியன் ஆகியவை ஆக்ரோஷமாக அண்டார்டிகாவிற்கு பயணங்களை அனுப்புகின்றனர். உண்மையில் சீனா அங்கு பல ஆராய்ச்சி நிலையங்களை அமைத்துள்ளது. 1959ஆம் ஆண்டில் அண்டார்டிகா ஒப்பந்தத்தின்படி எந்த நாடும் அண்டார்டிகாவில் அறிவியல் ஆய்வுகளை நடத்தலாம். இந்த ஆய்வுகளின் முடிவுகளை அவர் அனைத்து நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். 1992ஆம் ஆண்டில் அமெரிக்க புவியியல் துறையின் ஆய்வில் அண்டார்டிகாவின் 500 பில்லியன் பீப்பாய் இயற்கை எரிவாயு மற்றும் எண்ணெய் இருப்பு உள்ளது என்று தெரிய வந்தது. ஆனால் சீனாவும் இந்த மற்ற நாடுகளும் இந்த எண்ணெய் மற்றும் எரிவாயுவுக்காக அண்டார்டிகாவில் ஆர்வம் காட்டவில்லை. ஆனால் சமீபத்தில் அண்டார்டிகாவில் நியோடைமியம், ரியோடைமியம், டெரிபியம் மற்றும் டிஸ்ப்ரோசியம் போன்ற பின்புற பூமி தாதுக்களின் இருப்புக்கள் மிகப்பெரிய அளவில் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை அனைத்தும் மின்னணு சாதனங்களில் பயன்படுத்தப்படும் கனிமங்கள் மற்றும் இது உலகின் மையமாக இருப்பதால் நாம் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை விட்டு விலகி மின்னணு சாதனங்களுக்கு சக்தி அளிக்கும் ஆற்றல் வளங்களை நோக்கி நகர்கிறோம் என்றால் இந்த கனிமங்களுக்கான தேவை எண்ணெய் மற்றும் எரிவாயுவை விட அதிகமாக உள்ளது. எலக்ட்ரிக் கார்கள் மற்றும் இரும்பு பேட்டரிகள் தான் இப்போது எதிர்காலத்தை கட்டுப்படுத்தும். இந்த பந்தயம் இந்த சூப்பர் சக்திகளை அண்டார்டிகாவின் பனி மற்றும் புயல்களுக்கு கொண்டு வந்துள்ளது. அண்டார்டிகாவின் கடைசி மர்மமான கண்டுபிடிப்பு தெற்கு பெருங்கடல் ஆகும். உலகின் மிக ஆபத்தான கடல்களில் தெற்கு பெருங்கடல் பெயரிடப்பட்டுள்ளது. நமது உலகின் காலநிலை மற்றும் நீர் வளங்கள் இது தெற்கு பெருங்கடலை மட்டுமே கட்டுப்படுத்துகிறது. ஏன்னா அது அட்லாண்டிக் அமைந்துள்ளது. மேலும் பசிபிக் பெருங்கடலை சந்திக்கிறது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி உலகின் 15% கார்பன் உமிழ்வை தெற்கு பெருங்கடல் உறிஞ்சுகிறது மற்றும் புவி வெப்பமடைதலுடன் இந்த கடலின் முக்கியத்துவம் அதிகரித்து வருகிறது. ஏனெனில் இங்கு உறைந்திருக்கும் பனி உருவாகிறது. அது மட்டுமில்லாமல் பனி உருவாவதால் பல பொக்கிஷங்கள் வெளிவருகின்றன. மனிதர்கள் இதுவரை இல்லாத கடல்கள் போவதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. மிக விரைவில் அவை முக்கியமான வர்த்தக பாதைகளாக மாறப்போகின்றன. அண்டார்டிகாவில் இன்னும் பல ஆய்வுகள் நடந்துகிட்டு தான் வருது. இனி வரும் காலங்களில் அண்டார்டிகாவை பற்றி இன்னும் என்னென்ன மர்மமான விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படும்னு பொறுமையா இருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணிடுங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைமில் நோட்டிஃபையாக வரும். அதே போல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much. Take care.